எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்மம் மகத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. மக நட்சத்திரனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். சிம்மத்துடைய அதிபதி சூரியன். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு சரிங்களா? அதாவது மாதுடைய முதல் பகுதியில ரெண்டாம் இடத்துல சூரியன் இருப்பாருங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு மூன்றாம் இடமான துலாத்துல நீசம் பெற்ற அமைப்புல சூரியன் இருப்பார். சரிங்களா? எப்பவுமே இந்த ஐப்பசி மாதம் வந்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து துலாத்துல நீசம் பெறுவார். புரட்டாசி மாசம் கன்னியா ராசியில சஞ்சரிப்பாருங்க. அப்போ இந்த காலகட்டங்கள்ல ராசிநாதனுடைய நிலை அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆயினும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்ச பலத்தை பெறார். ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனி அமைப்புல சனி பகவான் இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வையை பெறுவது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, ராசிநாதன் பலம் இழந்த காரணத்தால எல்லாத்துலேயும் ஒரு தடை, ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு உங்களுக்கு காரியமானது கைகூடும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மாத்திய முதல் பகுதியில மூன்றாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பாருங்க. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். எது நடந்தாலும் மேல ஒருத்தன் இருக்கான் அவன் பார்த்துப்பான்ற ஒரு எண்ணத்தை கொடுத்து அதன் மூலமாக வழி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பை வந்து செவ்வாய் வந்து கொடுப்பாருங்க. சரிங்களா? என்ன நடந்தாலும் கடவுள் இருக்கார், அவர் பார்த்துப்பாருன்ற ஒரு மனப்பக்குவத்தை கண்டிப்பாக செவ்வாய் கொடுப்பாரு. சில சமயங்கள்ல துணிச்சலையும் கொடுப்பார், தைரியத்தையும் கொடுப்பார், தன்னம்பிக்கையும் கொடுப்பார். அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில ஆதாயங்களையும் வந்து இந்த காலகட்டங்கள்ல செவ்வாய் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்னைக்கு தேதியில வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே சொல்றது தான், அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. சிம்மம் மகத்துல பிறந்தவங்க அவசரம் பெரும்பாலும் வேண்டாம். ஆனா இந்த மாதம் சனியினுடைய தாக்கம் குறைவாக இருந்தாலும் சூரியனுடைய நிலை வந்து கொஞ்சம் சிறப்பாக இல்லை. சரிங்களா? மாத்தி இரண்டாவது பகுதியில சூரியன் நீசம் ஆவாருங்க. குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று சனியை பார்ப்பாருங்க. சரிங்களா? ஸோ இதுல வந்து என்னன்னா சனி அதாவது ஒரு பாதிக்கு பாதி பிரச்சனைகள் அப்படின்றது குறையும். ரெண்டாவது, ராசிநாதன் பலம் இழக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். சிலருக்கு இந்த காலகட்டங்கள செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். கையில காசு நிக்கிறதே ஒரு பெரிய குதிரை கொம்பா இருக்குங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம். பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பலம் பெறும்போது செலவுகளை தான் கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி பயணங்களை மிகைப்படுத்துவார். தூர இடங்களுக்கு பயணிக்க வைப்பார். சொந்த ஊரை விட்டு வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து பிழைக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ அப்ராட் போறதுக்கு இந்த டைம் வந்து கரெக்டான டைமா இருக்கும், ஃபேவரான டைமா இருக்கும். ஆனா எந்த ஒரு செயலை நீங்க எடுத்தாலும் செய்தாலும் அதுல சில தடைகள் ஏற்பட்ட பிறகு அந்த காரியமானது கைகூடும். ரெண்டாவது, இந்த மாதுடைய இரண்டாவது பகுதியில சூரியன் பலம் இழக்கிறதுனால உங்க மேலேயே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை குறைவு அப்படின்றது ஏற்படும். நம்மளால இதை பண்ண முடியுமா? நம்மளால வந்து வாழ்க்கையில முன்னேற முடியுமா? ஏன் நமக்கு மட்டும் இப்படிப்பட்ட கஷ்டங்கள் வருது? ஏன் நம்ம மட்டும் லைஃப்ல இவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோன்ற ஒரு கேள்வியை வந்து நீங்களாவே கேட்டுப்பீங்க. ஒரு தயக்கத்தை வந்து கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா சூரியன் தைரியத்துக்கு காரகன், தன்னம்பிக்கை காரகன். அப்ப தன்னம்பிக்கைக்கு காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியன் பலம் இழக்கும் போது தன்னம்பிக்கை குறையும். மாதத்துடைய முதல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கான்பிடன்ஸ் வந்து இரண்டாவது பகுதியில் உங்களுக்கு இருக்காதுங்க, குறையும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கேது ராசிக்குள்ள இருக்காருங்க. பத்தாம் அதிபதி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பலம் இழக்கின்ற காரணத்தால வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் சக ஊழியர்கிட்டையும் சரி, மூத்த அதிகாரிகிட்டையும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு, சரிங்களா, சிலருக்கு விட பலருக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா, இந்த காலகட்டங்கள்ல வேலை ரீதியான பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறது அல்லது வேலையில பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கிறது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு வரும் இந்த காலகட்டத்துல. குறிப்பா சிம்மம் மகத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா பத்தாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் பலம் இழக்கிறார், ராசிநாதன் சூரியன் பலம் இழக்கிறார். சரிங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேருமே பலம் இழக்கின்ற காரணத்தால மற்றவருடைய கைகள் ஓங்கும், நீங்க கொஞ்சம் கீழே இறங்குவீங்க. ஒரு உங்களுடைய ஒரு அதாவது நீங்க ஒரு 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 ஸ்டெப்ல நிக்கிறீங்கன்னா அந்த ஸ்டெப்பை விட்டு கீழே இறங்குவீங்க. சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் வந்து உச்சம் பெற்றிருந்த காரணத்தால எந்த சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. அதே மாதிரி மறைமுகமான வழியில சில உதவிகளும் கிடைக்கும், மறைமுகமான வழியில சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு பண்ணி கொடுப்பார், திடீர் பிரச்சனையும் உண்டு பண்ணி கொடுப்பார் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நீங்க பொறுமை, நிதானம் அதிகமா தேவை. அவசரப்பட்டு வேலையை விடுறது, வேலை மாற்றம் செய்யறது, இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல சனிக்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, துளசி மாலையை சாத்தி வழிபட்டு வாங்க.
அல்லது விநாயகர் வழிபாடு மேற்கொள்றது ஒரு சிறப்பான பலன்களை வாழ்க்கையில கொடுக்கும். தடைகளை நீக்கும், தடைகளை விலக்கும், முயற்சிக்கு தகுந்த வெற்றியை உண்டு பண்ணி கொடுக்கும். வேலை ரீதியாக இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து சரி செய்யும் அப்படின்னே சொல்லலாம். இத்தகைய விஷயங்கள், அதாவது எப்பவுமே ஒரு மனிதனுக்கு இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் சவால்கள் சற்று அதிகமா இருக்கும். அப்ப ராசிநாதன் பலம் இழக்கும் போது கொஞ்சம் கூடுதல் சவால்கள் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ன்றது கொஞ்சம் இருக்கும். ஆயினும் அதை நீங்கள் சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.